ஹலோ கைஸ், இந்த இஸ்ரேல் வந்து திரும்ப ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு மாசம் சும்மா தான் இருந்துச்சு இஸ்ரேல். இப்ப திரும்ப என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா ஒரு சம்பவம் பண்ணிட்டான். கிட்டத்தட்ட இஸ்ரேல் இங்க இருக்கு, ஈரான் இங்க இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. இடையில ஒரு பல கண்ட்ரிகள், பல நாடுகள் இருக்கு. இவ்வளவு தூரத்துல இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்ணிருக்கு. அட்டாக்னா சாதாரண அட்டாக் கிடையாது. கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட அணு ஆயுதங்களை வச்சும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ட்ரோனுக்கு மேல அனுப்பி 2000 கிலோமீட்டருக்கு தொலைவுல உள்ள அந்த ஈரானை வந்து ஒரு ஆட்டு ஆட்டி இருக்காங்க இஸ்ரேல். என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா முக்கியமான இடமா பார்த்து செலக்டடா அட்டாக் பண்ணிருக்காங்க. அதாவது ராணுவம் எந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், உயர் அதிகாரிகள் எந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இடம் பார்த்து தேடி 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 இந்த இஸ்ரேல் வந்து ஈரான் அடிச்சிருக்காங்க. சோ அடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றான் இஸ்ரேல், நான் இதுக்கு பேரு ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு வச்சிருக்கேன். என்னோட முழு நோக்கமே ஈரான் அடிக்கிறதா. அதுக்கான காரணம் என்ன? எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லாம இஸ்ரேல் எதுக்கு ஈரானை போய் அட்டாக் பண்ணணும்? இவ்வளவு நாள் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் பிரச்சனை நடந்துச்சு. நிறைய அமைப்பு, ஹமாஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு நடுவுக்கு இஸ்ரேலுக்கு மாத்தி மாத்தி சண்டை வந்துச்சு. நான் இவனை எல்லாம் அடிச்சுட்டேன், எனக்கு இவனை அடிச்சு அடிச்சு போர் அடிச்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமே நான் இவனை அடிக்க மாட்டேன், இவனுக்கு சப்போர்ட் பண்ற பாரு ஈரான், நான் உன்னைய தாண்டா அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானை வந்து இஸ்ரேல் வந்து அடிச்சிருக்காங்க. இதுக்கு ஈரான் வந்து சும்மா இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா சும்மா இருக்கல. உடனே ஈரான் வந்து என்ன பண்றாங்க, நீ ஏன் மேலேயே கை வைக்கிறியா, இப்ப பாரு நான் உனக்கு திரும்ப கொடுக்குறேன்னு இஸ்ரேலோட தலைநகரமான டெல் அவீவ், அது வந்து அவங்களுக்கு ஒரு புனித ஒரு இடமா வந்து பாக்குறாங்க டெல் அவீவை. சோ அதையே ஒரு ஆட்டு ஆட்டியிருக்காங்க ஈரான். திரும்ப பல ட்ரோன்ஸ்களை திரும்ப இஸ்ரேலுக்குள்ள அடிச்சு இஸ்ரேலோட மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசம், அதாவது அயன் சம்திங் ஏதோ ஒரு நேம் வரும், அதையே வந்து அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க ஈரான். சோ இஸ்ரேல் வந்து என்னடா திரும்ப அடிச்சிட்ட அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதாவது இஸ்ரேல் வந்து எப்பவுமே எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நான் எவனா வேணாலும் அடிப்பேன், எனக்கு எல்லா பவரும் இருக்கு. ஏன் அப்படின்னா இஸ்ரேல் வந்து எல்லா விஷயத்திலுமே அட்வான்ஸ்டா இருப்பாங்க. அதனால இஸ்ரேல் மேல மத்த கண்ட்ரிகள் வந்து சண்டை போட பயப்படும். அதனாலதான் பாலஸ்தீனும் இந்த ஹமாஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு இவங்கெல்லாம் ஒரு அடி அடிச்சாங்கன்னா திரும்ப 10 அடி அடிச்சு அவங்களை படுக்க போட்டுரும். சோ திரும்ப வந்து இந்த மாதிரி இஸ்ரேல் ஒரு டைம் கூட அடி வாங்கினதே கிடையாது. அந்த அளவுக்கு தரமான பதிலடியை ஈரான் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இஸ்ரேலோட ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு முதுகெலும்பைய பிடிச்ச ஒரு ஆட்டு ஆட்டி இருக்காங்க ஈரான். சோ இதுக்கு இஸ்ரேல் வந்து அடி வாங்கின உடனே இஸ்ரேல் வந்து வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உலகத்தோட நாட்டாம டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? உடனே நீ எப்படா என் புள்ள இஸ்ரேல் மேல கை வைக்கலாம், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து எனக்கு வந்து செல்ல புள்ள மாதிரி என்னோட உள்ள அனைத்து, அதாவது அமெரிக்கால இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி மிஷின்ஸ் எல்லாம் அமெரிக்காட்ட தான் இருக்கு. அமெரிக்கா கிட்ட எல்லா நாடுகளுமே சண்டை போட பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப அட்வான்ஸ்டா இருப்பாங்க. எந்த நாடு அடிச்சாலும் திரும்ப பதிலடி அடிச்சா முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு செம்ம ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சோ ஆல்ரெடி இஸ்ரேல் ரொம்ப அட்வான்ஸ்டா இருப்பாங்க. அவங்களோட அந்த என்ன சொல்றது, மிசைல், ட்ரோன்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ அதை விட அமெரிக்காவோட எல்லா இந்த மிசைல்ஸோட ஆக்சஸ், அது மட்டும் இல்லாம அணு ஆயுதங்களோட ஆக்சஸ் எல்லாமே இஸ்ரேல் கிட்ட இருக்கு. சும்மா விட மாட்டேன். ஆல்ரெடி ஈரானுக்கு வந்து நான் 60 நாள் டைம் கொடுத்தேன். அதாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஈரான் வந்து தேவையில்லாம பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணி பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கு, இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சப்போர்ட் பண்ணேன் ஈரானுக்கு. ஆனா இவன் சொல்றதை கேட்காம இப்ப வந்து திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கான். சோ இனிமே ஈரானை இந்த உலகமே நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது, திரும்ப அடிடா இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து பேசி பஞ்சாயத்து பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்ப பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க. இஸ்ரேல் ஏன் சம்மந்தமே இல்லாம ஈரான் மேல அடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னேன். ஆல்ரெடி இந்த பாலஸ்தீன் இந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளுக்கு எல்லா, அதாவது பண ரீதியிலானாலும் சரி, அணு ஆயுதங்கள் ரீதியிலானும் சரி, எல்லா வகையிலுமே வந்து ஈரான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னை வந்து முழுசாவே இந்த உலகத்தை விட்டு அழிக்க பாக்குறான் இந்த ஈரான். சோ இஸ்ரேல் அப்படின்ற ஒரு கண்ட்ரியே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வந்து என்ன பண்றான் அப்படின்னா பாலஸ்தீனத்தை ஆக்குபை பண்ணி தான் இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. சோ சீக்கிரமே நான் இஸ்ரேலை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்ல உள்ள மிகப்பெரிய பெரிய தலைவர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதனால இஸ்ரேல் வந்து கொஞ்சம் ஜெர்க்காங்கிறான், இவன் பேசுற பார்த்தா நம்ம சும்மா விட மாட்டான் போல, சீக்கிரமே அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஒரு பயம் வருது. அது மட்டும் இல்லாம திரும்ப என்ன பண்றான் அப்படின்னா ஈரான் வந்து அதாவது இந்த ஹிரோசிமா நாகசாகில போடப்பட்ட அணுகுண்டுகள் இருக்குல்ல, அந்த அணுகுண்டுகளை எல்லாம், இந்த யுரேனியம் சம்பந்தமான அணுகுண்டுகளை எல்லாம் ஈரான் வந்து திரும்ப வந்து உற்பத்தி பண்ண பாக்குறாங்க. உற்பத்தி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஈரான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சும்மா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காக நாங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க இதை வச்சு சண்டை போடணும்னு சொல்லவே இல்லையா, அப்படியே நாங்க சண்டை போட்டாலும் அது எங்களோட உரிமை, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், அதை கேட்க நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை பார்த்துட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சோ சப்போஸ் ஈரான் வந்து இந்த மாதிரி அணு ஆயுதங்களை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேல் வந்து கண்டிப்பா ஹிரோசிமா நாகசாகி மாதிரி நாடு அழியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சோ அதனாலதான் இஸ்ரேல் வந்து அட்வான்ஸ்டா என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் சேஃபா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யுரேனியம் தயாரிக்கக்கூடிய இடங்களையும் பார்த்து இஸ்ரேல் வந்து டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதனால ஈரான்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா மக்கள் வந்து ஸ்ட்ரீட்ல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்க இஸ்ரேல் வந்து ஈரான் அட்டாக் பண்ணதுல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஈரான்ல உள்ள நிறைய பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க, மிகப்பெரிய பெரிய ராணுவ தலைவர்கள் வந்து இறந்துட்டாங்க. சோ அதனால ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, இஸ்ரேலும் சொல்லிட்டாங்க, நாங்க இனிமே சும்மா இருக்க மாட்டோம், மிக பெரிய பெரிய சண்டைகளை இனிமே திரும்ப பாப்பீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு நாடுகளுமே சொல்லிட்டாங்க. சரி, சப்போஸ் ஈரான் வந்து அந்த அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, இஸ்ரேலை குறி வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து பாதி சதஞ்சிருச்சு அப்படின்னா இந்த அமெரிக்கா சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லைட்டா ஒரு அட்டாக் பண்ணிக்க அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் சும்மா விட மாட்டேன், அமெரிக்காவில் உள்ள எல்லா அக்சஸுமே இஸ்ரேல் கிட்ட இருக்கு, நான் இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஓப்பனா வந்து சப்போர்ட் பண்றாரு டொனால்ட் ட்ரம்ப். சோ அதனால சப்போஸ் இஸ்ரேல ஈரான் அடிச்சா அமெரிக்காவை திரும்ப சப்போர்ட்டுக்கு இஸ்ரேலுக்கு போகும். இது மிகப்பெரிய இரண்டு நாடுகளுக்கு சண்டையா வர வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஈரானுக்கு எந்தெந்த மாதிரி நாடுகள் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓப்பனா சொல்றேன், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா மத பிரச்சனை தான். அமெரிக்கா, இஸ்ரேல் இவங்க எல்லாமே கிறிஸ்டியன்ஸ், ஈரான், ஈராக் இந்த மாதிரி நாடுகள் முஸ்லிம்ஸ். சோ ரெண்டு நாடுகளுக்கும் இந்த பாலஸ்தீன் முஸ்லீம் அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு பேரும் இடத்த நீ தான் ஃபர்ஸ்ட் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க, பாலஸ்தீன் மக்கள் வந்து நாங்க தான் இங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பிரச்சனை பண்றாங்க. இங்க ரெண்டு இடத்துல சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சது, இங்க மிகப்பெரிய இரண்டு நாடுகளுக்கு மிகப்பெரிய பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. சோ அதுதான் பேசிக்ல இருந்து ஆரம்பிச்சது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இஸ்ரேல் வந்து எல்லா விஷயத்திலுமே ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்காங்க. அதனால எந்த நாடுகளையும், அதாவது என்ன சொல்றதுன்னா, ஈரான்ல உள்ள ஒரு சின்ன மாநிலம் தான் இஸ்ரேலோட முழு கண்ட்ரியே. அவங்க ஈரான் நினைச்சா ஈஸியா ஒரு மிசைல போட்டு அழிச்சிடலாம். இருந்தாலும் ஏன் இஸ்ரேல் மேல கை வைக்கிறதுக்கு பல நாடுகள் பயப்படுது அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அமெரிக்கா. இந்த உலகத்திலே மிகச் சிறந்த நாடு அமெரிக்கா. இருக்கிறதுல எங்கள்கிட்ட அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்து சொல்லிக்கிட்டு நாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓப்பனா சப்போர்ட் பண்றாங்க. சோ அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடை பார்த்து தான் இஸ்ரேல் மேல கை வைக்க மத்த நாடுகள் வந்து பயப்படுறாங்க. சோ என்னதான் இருந்தாலும் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் மேல எந்த நாடு கை வச்சாலும் அந்த நாடை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றதை விட்டுட்டு, ஏன்னா ரெண்டு சைடுமே பொதுமக்கள் வந்து சாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பாத்தீங்க இங்க இருந்து அங்க 2000 கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. இதனால இடையில உள்ள கண்ட்ரில என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பிளைட் டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா சப்போஸ் மிஸ் ஆகி பிளைட்ல பேசஞ்சர்ஸ் போற பிளைட்ல வந்து இந்த மிசைல் வந்து அட்டாக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஆல்ரெடி இப்பதான் நம்ம அகமதாபாத்ல கிட்டத்தட்ட 230க்கு மேல உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. சோ அது மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துரும் அப்படின்றதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த விஷயத்த பேசி முடிச்சு வச்சு அவர் ஒரு நல்ல நாட்டாமையா நடந்துகிட்டாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த பிரச்சனை வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா அதை பத்தி நான் அடுத்தடுத்து நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இது சின்னதா ஆரம்பிச்ச பிரச்சனை இல்லை, இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாம ரெண்டு நாடுகளுமே ஓப்பனா சொல்லிட்டாங்க, இது வந்து ட்ரெய்லர் தான், இன்னும் மெயின் பிக்சரை பார்க்கல, இனிமே தான் நீங்க பாப்பீங்க அப்படின்னு. சோ மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு சீக்கிரமா தெரிய வரும். டெய்லி ஒரு ஒரு வீடியோ நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உலகத்துல நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சீக்கிரமா தெரிஞ்சுங்க. Tata, bye bye, see you.